Tamil வணக்கம். உக்ரேனிய தூதுக்குழுவினர் புதிய பேச்சுவார்த்தை தலைவர் ருஸ்டம் உமரோவுடன் இணைந்து அமெரிக்காவில் சென்று இறங்கியிருக்கின்றார்கள். அமெரிக்கா உக்ரைன் இடையே ஆன தீர்வு திட்டம் தொடர்பான பேச்சுக்கள் அடுத்த கட்டம் என்ன? உக்ரைனுடைய தாக்குதல் காரணமாக ரஷ்யாவினுடைய ஆயில்களை திருட்டுத்தனமாக எடுத்து சென்ற இரண்டு பெரிய ஆயில் டேங்கர்கள் இப்பொழுது உக்ரைன் தாக்குதலில் வெடித்து சிதறி கருங்கடல் பக்கமாக எரிந்து கொண்டிருக்கின்றன. பின்னணி என்ன? ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் தாக்கியதில் உக்ரைனுடைய தலைநகரில் 5 லட்சம் பேர் இருளில் கிடக்கின்றார்கள். மேலும் பல இடங்களில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி, பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இருவரும் சந்தித்து பேச இருக்கின்றார்கள். என்ன பேச போகின்றார்கள்? சரியான ஒரு தீர்வை பெற்றுத்தர முடியுமா? பிரான்சிய அதிபரிடம் சென்று கேட்கின்றார் உக்ரேனிய தலைவர். இந்தியா ஆசியாவின் மூன்றாவது பெரிய சக்தியாக கணிப்பீடுகளினால் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்தியாவினுடைய பவர் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இந்தியாவினுடைய பாதையில் பாகிஸ்தானும் திடீர் வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. பாகிஸ்தானினுடைய ஆயில் ஏற்றுமதி பெருவருமானத்தை கொடுத்திருக்கின்றது சென்ற ஆண்டு. பங்களாதேஷ் இப்பொழுது பாகிஸ்தான் பக்கமாக திசை திரும்புவதாக இன்னொரு செய்தியும் கூறுகின்றது. சீனா வியட்நாம் எல்லை பகுதியில் ரோபோக்கள் நிறுத்தப்படுகின்றன எல்லை கண்காணிப்பிற்காக. டிசம்பரில் இருந்து ஆரம்பம். மெக்சிகோவில் இருந்து அகதிகள் வருவதை தடுப்பதற்கு சுவரை கட்டிய டொனால்ட் ட்ரம்பிற்கு சீனாவினுடைய ரோபோக்கள் கொடுக்கின்ற செய்தி என்ன? கடந்த சில மணி நேரங்களில் உலக ஊடகங்களில் உன்னதம் பெற்ற செய்திகளினுடைய தொகுப்பு. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம், இது தொடர்பாக அடுத்த கட்டம் என்ன? உக்ரைனுடைய தூதுக்குழு இப்பொழுது அமெரிக்காவில் இறங்கி இருக்கின்றது. இந்த தூதுக்குழுவிற்கு உக்ரைனுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ருஸ்டம் உமரோவ் தலைமை தாங்கி இருக்கின்றார். இவர் பதவி விலகிய உக்ரைனிய அதிபரனுடைய உயிர் நண்பன் பாதுகாப்பு ஆலோசகர் அன்ட்ரிச் ஜார்மாக்கிற்கு அடுத்தபடியாக பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர். இப்பொழுது அந்த இடத்தை இவர் பிடித்திருக்கின்றார். ஊழல் காரணமாக பதவி விலகி சென்ற அன்ட்ரிச் ஜார்மாக் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி தொடர்ந்தும் தனது நண்பன் தான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கா வந்து இறங்கி இருக்கின்ற இந்த தூது குழுவினர் யுத்தத்தை நிறுத்துவதற்கான தன்னுடைய பணிகளை செய்வார்கள் என்று உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அறிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுடன் சேர்ந்து இயங்குகின்றோம், ஆக்கபூர்வமான முடிவுகளை எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்கா உக்ரைனை எப்படி பார்க்கின்றது என்பதை உக்ரைனியர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உக்ரைன் மிகவும் இளைய நாடு. 90களில் தான் ரஷ்யாவிடம் இருந்து சுதந்திரம் பெற்ற நாடு. அந்த நாடு மறுபடியும் ரஷ்யாவுடன் இணைவதனால் அமெரிக்காவிற்கு எந்த நஷ்டமும் இல்லை என்பது அமெரிக்க பார்வையாக இருக்கின்றதா என்பதை உக்ரைன் இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. இந்த நிலையில் கருங்கடலில் 2 பெரிய ஆயில் டேங்கர்கள் இப்பொழுது வெடித்து எரிந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைனினுடைய கடல் ட்ரோன்கள் தாக்கி இந்த அழிவை ஏற்படுத்தி இருக்கின்றன. கருங்கடல் பகுதியில் போஸ்பரஸ் நீரிணைக்கு பக்கமாக செய்ரோஸ், இன்னொன்று விட்டாக் ஆகிய 2 கப்பல்கள் எரிந்து கொண்டிருப்பதாக துருக்கி அறிவித்திருக்கின்றது. தடைகள் பற்றிய அச்சுறுத்தல் இல்லாமல் ரஷ்யாவிலிருந்து இரகசியமாக ஆயிலை எடுத்து செல்லுகின்ற இந்த கருப்பு கப்பல்கள் அடையாளம் காணப்பட்டு இப்பொழுது பற்றி எரிகின்றன. மறுபுறம் குளிர்காலம் நிலவுகின்ற நிலையில் உக்ரைனுடைய எல் நெட் என்று கூறப்படுகின்ற மின்சார வலையாக்கத்தின் மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. தலைநகர் கியேவில் 5 லட்சம் பேர் வரை இருளில் கிடந்திருக்கின்றார்கள். 3,60,000 பேருக்கு மறுபடியும் மின்சாரம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. உக்ரைனினுடைய மிகப்பெரிய மின்சாரம் வழங்கும் நிறுவனமாகிய DTEK கட்டமைப்பு பல இடங்களில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. 5 பிராந்தியங்களை திட்டமிட்டு தாக்கியிருக்கின்றார்கள். 6 லட்சம் பாவனையாளர்கள் இதனால் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். 3,60,000 பேருக்கு மீண்டும் மின்சாரம் வந்திருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி பிரான்சிய அதிபரை சந்திக்கின்றார். நீதியான ஒரு தீர்வு கிடைக்க அமெரிக்காவிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று எமானுவல் மெக்ரோங்கை இவர் கேட்க இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் பிரான்சை கைகழுவி, ஜெர்மனியை கைகழுவி தனியாக ரஷ்யாவினுடைய வளங்களை தேடி ஓடுகின்ற அமெரிக்காவை கட்டுப்படுத்துகின்ற அங்குசம் பிரான்சிய அதிபரனுடைய கையில் இருந்திருந்தால் நிலைமை இந்த அளவு தூரம் பாரதூரமாக சென்றிருக்காது என்பதை உக்ரைனிய அதிபர் கண்டுகொள்ளாமல் இருப்பது இந்த பயணத்தின் காரணமாக இருக்கலாம். அதேவேளை அமெரிக்கா உக்ரைன் இராணுவ விவகார ஆய்வாளர் டட்டரி காமி கூறுகின்ற பொழுது தீர்வு திட்டம் சாத்தியம் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக குறிப்பிடுகின்றார். நிலத்தை கொடுப்பதும் தீர்வை எடுப்பதும் அல்ல இங்கு முக்கியம். இது ஒரு மரக்கட்டைத்தனமான வியாபாரிகளினுடைய பேச்சுவார்த்தை. ஆனால் சர்வதேச அரசியல், பிராந்திய அரசியல், வரலாற்று அரசியல் என்று பல படிமானங்கள் இதற்குள் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் கைவிட்டு நிலமும் பணமும் எரிபொருளும் தான் அமெரிக்க அணியினுடைய கற்பனையாக இருப்பதனால் எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுதான் தீர்வென்று கருதி இந்த தீர்வு திட்டம் வெண்ணெய் திரண்டு வருகின்ற பொழுது தாலி உடைந்தது போல உடையக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். பிராந்திய அரசியலை விளங்காத செயல் என்றும் குறிப்பிடுகின்றார். இதற்கிடையில் ஏசியா பவர் இண்டெக்ஸ் என்கின்ற ஒரு கணிப்பின் மூலமாக ஆசியாவில் மூன்றாவது பெரிய சூப்பர் பவராக இந்தியா வந்திருப்பதாக ஆஸ்திரேலியாவில் இருந்து லொவி இன்ஸ்டிடியூட் ஆய்வு தகவல் வெளியிட்டிருக்கின்றது. ஆசியாவில் 27 நாடுகள் 131 விடயங்களில் தகுதி உடையனவா என்பதை ஆராய்ந்து அதை 8 தலைமை பிரிவுகளாக பிரித்து அதற்குள் இந்தியாவினுடைய நிலை மிகச்சிறப்பாக இருப்பதாக அது கூறுகின்றது.
இந்தியாவினுடைய இராணுவம், பொருளாதாரம், பாதுகாப்பு வலய ராஜதந்திர செயற்பாடுகள், கலாச்சாரம், அழிவு ஏற்பட்டால் மீண்டெழும் ஆற்றல், கொரோனாவிற்கு பின்னர் அவர்கள் எழுந்த வேகம், எதிர்கால வளம், எதிர்காலத்தில் இந்தியா விழுந்து விடாமல் இருப்பதற்கான வளம் போதிய அளவில் இருக்கின்றது. பரந்துபட்ட உலகமயமாக்கலிலும் இந்தியாவின் பெயர் இப்பொழுது உலக அரங்கில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது. இவற்றை அடிப்படையாக வைத்து வழங்கப்பட்ட புள்ளிகளில் இந்தியா 100க்கு 40 புள்ளிகளை எடுத்திருக்கின்றது. இதில் உலக எண்ணிக்கை அமெரிக்கா 81.7 புள்ளிகளை பெற்று முதலாவது சக்தி மிக்க நாடாகவும், சீனா 73.7 புள்ளிகளை பெற்று இரண்டாவது சக்தி மிக்க நாடாகவும், இந்தியா 40 புள்ளிகளை பெற்று மூன்றாவது சக்தி மிக்க நாடாகவும், சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு 2% மேலதிக வளர்ச்சி கண்ட நாடாகவும் இருக்கின்றது. மாறாக மேற்கு நாடுகளினுடைய நிலை இதுபோல ஆரோக்கியமாக இல்லை. ஐரோப்பாவினுடைய இராணுவத்திற்கான பணம் ஏறத்தாழ கலாப்ஸ் நிலையை அடைந்து விட்டது. இதனால் 150 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸை பிரிட்டன் வழங்கி இதை நிலைநிறுத்த வேண்டியதாக இருக்கின்றது. 800 பில்லியன் ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் குறைந்த வட்டியில் கடனாக பெற்று ஐரோப்பிய பாதுகாப்பு இராணுவத்தை மேன்மைப்படுத்த வேண்டிய நிலையில் ஐரோப்பா இருக்கின்றது. இதேவேளை பாகிஸ்தான் என்பது ஒரு நாடா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு சிதிலமடைந்து கொண்டு சென்ற பாகிஸ்தான் மறுபடியும் தன்னை கட்டியமைத்து மீள் வளர்ச்சி பெற ஆரம்பித்திருக்கின்றது. ஆயில் ஏற்றுமதியில் இந்த ஆண்டு 16% உயர்வான வருமானத்தை பெற்றிருக்கின்றது. 8.9 மில்லியன் பீப்பாக்கள் ஏற்றுமதியாகி இருக்கின்றன. 2025ஆம் ஆண்டு 1.11 மில்லியன் பீப்பாக்கள் அளவிலான ஆயில் மேலதிகமாக ஏற்றுமதியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் சீனாவின் தொடர் வளர்ச்சியை கண்டு வருகின்றது. சீனாவினுடைய எல்லை பகுதிகளை காக்கின்ற ரோபோக்கள் அடுத்த மாதம் முதல் வியட்நாம் சீனா எல்லை பகுதியில் கண்காணிப்புகளை மேற்கொள்ள இருக்கின்றன. சீனாவினுடைய UB Tech என்கின்ற அமைப்பு இதை உருவாக்கி இருக்கின்றது. இந்த ரோபோக்கள் மனிதனுடைய பணியை செய்யும் 264 மில்லியன் யுவான் ஒப்பந்தத்தில் இவை செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ரோபோக்களை சார்ஜ் செய்ய வேண்டிய தேவை இல்லை. இவற்றிலேயே மேலதிகமான பேட்டரி இருக்கும். அந்த பேட்டரியை பொருத்தி மாற்றிக்கொள்ளும் தானாகவே இந்த ரோபோக்கள் என்பது முக்கியமான விடயமாகும். இந்த ஆண்டு உற்பத்தி 500, அடுத்த ஆண்டு 5000, 2027 10,000 வரை இந்த ரோபோக்கள் உற்பத்தியாகும். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பெரும் பண செலவில் சுவர் ஒன்றை எழுப்பி வருகின்றார். அந்த சுவரை விட இது மலிவான ஒன்றாக இருக்கின்றது. இதே ரோபோக்களை இறக்கினால் அகதிகள் வருவதை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே அமெரிக்காவிற்கான பதிலை சீனா ரோபோக்கள் மூலமாக கூறியிருக்கின்றது. சுவர் கட்டி கொண்டிருக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கு இது விளங்குமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.